என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன் கண்ணில் பட காரணம் உண்டு. என் பிள்ளையே, சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்றை ஒப்படைக்க உன் அப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, இந்த கருப்பன் தருவதற்கு சரியான நேரத்தில் உன்னை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது அதை நீ பெறாமல் சென்று விட்டால் நான் பொறுப்பாக முடியாதல்லவா? அதன் பிறகு அப்பன் தரவில்லை என்று நீ சொல்லிவிட முடியாதல்லவா? அப்படியானால் இந்த கருப்பன் உனக்கு தருகின்றான், இந்த கருப்பன் உன்னோடு தான் இருக்கின்றான் என்பதனை எப்படி உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் என்று யோசிக்கின்ற என் பிள்ளை, உனக்கு இந்த அப்பன் சொல்கின்ற விஷயத்தை கேட்டால் அப்பன் நமக்கு எந்த நேரத்தில் என்ன செய்து கொடுத்தார் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது அவ்வளவு எளிதில் உனக்கு எதையும் கற்றுக் கொடுக்கவில்லை. பலவிதமான போராட்டங்களை சந்தித்து, பல சோதனைகளை சந்தித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைக்கு சில நேரங்களில் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியில் சட்டென்று ஒரு அதிசயம் நடக்கும். அந்த அதிசயம் நீ எதிர்பாராத ஒரு விஷயமாக இருக்கும். அப்பொழுது அந்த சந்தோஷம் உன் மனதிற்குள் சில மணித்துளிகளாவது இருந்து கொண்டிருக்கும். அந்த சந்தோஷம் நீ சற்று யோசித்து யோசித்து மனமகிழ்ச்சி அடைவாய். அந்த அளவிற்கு அது உன் மனதில் நீங்காத இடத்தை பிடித்துவிடும். ஏனென்றால் அத்தனை கஷ்டத்திற்கு மத்தியில் வந்த ஒரு சந்தோஷம் அல்லவா? அதை நீ நிச்சயமாக மனதார ஏற்றுக்கொள்வாய். அது உன் மனதை சற்று அமைதிப்படுத்தும். அந்த நேரத்தில் உனக்குள் இருந்த அத்தனை பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாததாக மாற்றும். உன் மனது அந்த நேரத்தில் ஆறுதல் படுத்தினால்தான் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று என் பிள்ளை சற்று நீ யோசிக்க உனக்கு நேரம் கிடைக்கும். அப்பேற்பட்ட நேரத்தை உனக்கு உருவாக்கி கொடுத்த பெருமை இந்த கருப்பன் எனக்கு நிச்சயமாக உண்டு. என் பிள்ளையே, சிறு சிறு சந்தோஷங்களை நீ அடைய வேண்டும். அப்பொழுதுதான் பெரிய சந்தோஷம் அதன் பின்னால் ஒளிந்திருப்பதை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எதிர்பார்த்தது உடனடியாக நடக்க வேண்டும் என்று நினைக்காமல், எதையெல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று நீ நினைத்தாயோ அதையெல்லாம் சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டு உனக்கான அத்தனை மன நிறைவையும் நீ அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை தனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கண்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். மகிழ்ச்சியை தேடி வேறெங்கும் அலையாமல் இந்த மகிழ்ச்சி எல்லாம் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு அதை உனக்குள் இருந்து வெளிக்கொண்டு வர நீ முயற்சிகளை செய்ய வேண்டும்.
என் பிள்ளையே, நீ எதன் மீது ஆசைப்படுகின்றாயோ அது உன் கைகளில் வந்து சேர வேண்டும் என்று நீ நினைக்கும் பொழுது ஒரு நொடி அது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டே நீ முயற்சி செய்ய வேண்டும். அதை விடுத்து கிடைக்கும் கிடைக்காது என்ற மனநிலையில் நீ இருந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்கின்ற நன்மைகள் எதுவுமே உன்னை தெளிவாக வந்து சேராதல்லவா? என் பிள்ளையே, இதுவெல்லாம் சாதாரணமாக சிறு சிறு விஷயங்களை யோசிக்க தெரிந்தவர்களுக்கே தெரிகின்ற விஷயம். என் பிள்ளை, நீ அப்படி அல்ல. எதையுமே அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு குழந்தை. நடக்கக்கூடிய விஷயங்களை கூட முன்கூட்டியே யோசித்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ இந்த விஷயத்தில் எந்த அளவிற்கு கவனமாக இருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் புரிந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ சிந்திக்க வேண்டும். இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த துன்பங்களில் இருந்து நீ மீண்டு வர வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருப்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்ற நேரமும் உனக்கு வந்துவிட்டது. இந்த கருப்பன் உன்னை தேடி வருவான் என்று நீ எதிர்பார்த்தாயா? இல்லையல்லவா? இதுவே உனக்கு நடக்கும் பொழுது இனிமேல் மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உனக்கு நிச்சயமாக நடக்கும். ஒவ்வொன்றாக உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அப்பனின் ஆட்டத்தை உன் வாழ்க்கையில் நீ ஒரு முறை பார்த்து விட்டாயானால் அதன் பிறகு எல்லாமுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதாவது நான் ஒரு முறை உனக்கான சந்தோஷத்தை அடைவதற்கான வழியை காண்பித்து கொடுப்பேன். அதன் பிறகு நீ அதை பின்தொடர்ந்து சென்று விட்டால் போதும். நிச்சயமாக நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையும் உனக்கு சர்வ நிச்சயமாக நடந்துவிடும். எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயங்களும் உன்னை வாழ்க்கையில் வாழ வைக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களினால் என் பிள்ளை மனமுடைந்து போய்விடக்கூடாது. உனக்கு நடப்பது என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கிவிட வேண்டும். தெய்வத்தினுடைய ஒத்துழைப்பு நமக்கு இருக்கின்றது, தெய்வத்தினுடைய பார்வை நம் மீது இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்ன என்ன என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இந்த சந்தர்ப்பங்கள் இந்த கருப்பனின் கைகளால் உனக்கு மிக பெரிய வாய்ப்புகளை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உன் வாழ்க்கையில் பின்பற்றி கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே துணிந்து நிற்க வேண்டும்.
என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு நடக்கின்ற விஷயத்தை சரியாக நடத்திவிட்டால் நமக்கான சந்தோஷம் நம்மை வந்து சேரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்கள், நீ பட்ட தோல்விகள் எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்குத்தான். அப்பா என்ன சொல்கின்றார்? நம்முடைய தோல்விகள் நன்மைக்கா, நம்முடைய அவமானங்கள் நன்மைக்கா? நாம் அந்த நேரத்தில் பட்ட கஷ்டம் என்னவென்று நமக்குத்தானே தெரியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த இந்த பிரச்சனைகள், இந்த அவமானங்கள் என்று இவை எல்லாமும் சேர்ந்துதான் இன்று உன்னை வாழச் சொல்லி இருக்கின்றது. வாழ்க்கையின் மீது எந்த ஒரு பிடித்தமும் இல்லாமல் ஏனோ தானோவென்று வாழ்ந்து கொண்டிருந்த என் பிள்ளை இப்பொழுது ஏதோ ஒரு பிடித்தத்தோடு நீ வாழ்கிறாய் என்றால், நாமும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால், அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு முக்கியமான காரணமே என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையின் மீது கொண்ட உன்னுடைய அந்த அன்புதான். இவர்கள் அவமானப்படுத்துகின்ற நிலைக்கு நாம் இருந்து விட்டோமே என்று சொல்லி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை இனி நாம் வாழ்ந்து காட்டிவிட வேண்டும் என்று நினைக்க தொடங்கி இருக்கின்றாயல்லவா? இப்படி ஒரு மனநிலையை உனக்குள் கொடுத்து விட்ட பிறகு இந்த அவமானத்திற்கு நீ நிச்சயமாக சந்தோஷப்படத்தான் வேண்டும். எதையும் செய்யாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்காமல் இருப்பது எந்த ஒரு பலனும் இல்லாத காரியம் அல்லவா? இப்பொழுது நீ என்ன செய்ய போகின்றாய், எதை சாதிக்கப் போகின்றாய் என்பது உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிட்ட பிறகு இனி எதை பற்றியும் கவலை என் பிள்ளைக்கு தேவையில்லை. எந்த விஷயத்தை பற்றியும் என் பிள்ளை வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்ட பிறகு இனி என் பிள்ளை நீ எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் உனக்கானதை எல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷமான சூழ்நிலைகளை எல்லாம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கும். கருப்பனின் அன்பு இருக்கும் பொழுது நீ தரும் பொழுது அதை சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அந்த நேரத்தில் என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற இது போன்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் வெளியேறிவிடும். எது நமக்கு உண்மையோ, எது நமக்கு நன்மையோ அது நம் முன்னால் நிச்சயமாக நடக்கும்.
இந்த காலகட்டம் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் மிகச்சிறந்த உண்மைகளை இனிமேல் உணர்த்தி காட்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை நீ எங்கும் சென்று தேடி அலைந்து கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய இந்த அனுபவமே இது எதனால் நடந்தது, யாரால் நடந்தது என்பதனை உனக்கு சொல்லிக் கொடுத்து விடும். இத்தனை காலமும் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்கும் மருந்து உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி. அந்த வெற்றிக்கு மிக அருகில் வந்து நிற்கின்ற என் பிள்ளை, இந்த கருப்பன் அதை உன் கைகளில் தரும் பொழுது மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். எல்லாமும் உன் வசமாக மாறும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு மிக முக்கியமான அத்தனை நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்த்துவிடும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.